எதிரான கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே அதை தடுக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் இன்று பாரதிய ஜனதா மற்றும் கூட்டணி கட்சியின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற பாஜகவுடைய மாவட்ட தலைவர் ராஜேஷ்குமார் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைக்க வந்துள்ள நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் தங்கமணி அண்ணா அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய கிழக்கு மாவட்ட தலைவர் அன்பிற்குரிய நண்பர் சரவணன் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் சுதாகர் அவர்களே, திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியுடைய முன்னாள் உறுப்பினர் மதிப்பிற்குரிய அக்கா சரஸ்வதி அவர்களே மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய மாநில செயலாளர் அண்ணன் பொன் கோவிந்தராஜன் அவர்களே, திருச்செங்கோடு நகர தலைவர் மூர்த்தி அவர்களே மற்றும் நகர செயலாளர் சரவணகுமார் அவர்களே, முத்து முருகானந்தம் அவர்களே, மகளிரினுடைய மாவட்ட தலைவர் சரசு அவர்களே, நகர தலைவர் பிரியா அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடைய கூட்டணி கட்சியுடைய நிர்வாகி அனைவருக்கும் எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இன்று தமிழகத்திலே பெண்களுக்கு எதிரான ஒரு சூழ்நிலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் திமுக அரசு என்று ஆட்சிக்கு வந்ததோ அன்று ஒவ்வொரு வீதியிலும் மதுக்கடைகளை திறந்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, கஞ்சா, அபின் என்ற போதைப் பொருட்கள் எங்கு பார்த்தாலும் தமிழகத்தில் ஆறு போல ஓடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் அவர்களுடைய கையாளாகத்தனம் தான் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. வருகின்ற தேர்தலிலே அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சியிலே முதல்வராக பதவியேற்றால் கண்டிப்பாக இந்த போதை கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவார். ஆகையால் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட்டு நம்முடைய மாவட்டத்திலே 6க்கு 6 தொகுதிகளை வெற்றி பெற வைப்போம் அதிக வாக்குகள் வித்தியாசத்திலே. அதுபோல இன்று இருக்கிற திருச்செங்கோடுடைய சட்டமன்ற உறுப்பினர் எந்த வேலையும் செய்வதில்லை, ஒன்லி ஃபேஸ்புக்கில் மட்டும் போறது. நம்மளுடைய திருச்செங்கோட்டுக்கு பெருமைன்னு பார்த்தா தேர் திருவிழா. அந்த தேர் திருவிழா அப்ப வாகனங்கள்லாம் இந்த பழைய பஸ் தான் நிற்கும். அங்கேயும் ஒரு காம்ப்ளெக்ஸ், எங்க பார்த்தாலும் வருமானத்துக்கு பண்ணிக்கிட்டு ஈரோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரோடு குறுக்கி அங்கே டிராஃபிக்கு, இது போல எந்த விதமான பணிகளும் செய்யாத திமுக கூட்டணியுடைய வேட்பாளரை துரத்துவோம், நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற வைப்போம். ஜெய்ஹிந்த்.
ஆர்ப்பாட்டம். தேசிய ஜனநாயக கூட்டணிகள் ஆர்ப்பாட்டம்.
கட்சிகளின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி மகளிர் அணி நடத்தும் போராட்டம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் மகளிர் அணி நடத்தும் போராட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கையாலாகாத திமுக அரசை கண்டிக்கிறோம்.
திமுக அரசை கண்டிக்கிறோம்.
பாதுகாப்பு இல்லை.